பிடியதன் உருவமை கொலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளை மிகக்கூடிய வடிவினர் பகில் வழி வளம் இறை. bakthi glitz சேனலுக்கும் நிர்வாகத்திற்கும் என் நேயர் பெருமருக்கும் பாதம் பணிந்து வணங்கி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்து இதுவரை ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு, அதாவது செப்டம்பர் மாதத்தில் மீனம் இப்ப ஒரு தவிப்பு, இப்போ ஒரு மனக்குழப்பம், இந்த மாசத்துல ஒரு எச்சரிக்கை, புதுசா எதுவும் செய்யக்கூடாதுங்கிற ஒரு மணி, நெகட்டிவ்ஸ் என்ன எவ்வளவு இருக்குதோ அது எல்லாத்தையுமே நீங்க குறைச்சிக்கணும். பாசிட்டிவ்ங்கிற எண்ணங்களுக்கு மட்டும்தான் போகணும். பாசிட்டிவ் வராது, வந்தாலும் தங்காது. ஏன்னா இந்த நேரம் மீனத்துக்கு இருக்கக்கூடிய நேரம் அப்படி. ஏற்கனவே கிரகணங்கள், ஏற்கனவே நவகிரகங்களுடைய மாற்றுக்கள், ஏற்கனவே இப்ப நடக்கக்கூடிய வக்ரங்கள், இது எல்லாம் சேர்ந்து வர்றது மட்டுமல்ல, ஏழரை வேலை முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றான்னு பாருங்க. முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றான்னு பார்க்கணும்ல, அதையும் பார்த்துக்கோங்க. அப்ப இத்தனை பிரச்சனைக்கு இடையில நீங்க தவிச்சு வரணும். இத்தனை பிரச்சனைக்கு இடையில நீங்க வரணும்னா அப்ப என்ன பண்ணணும்? எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது, எதை செய்யணும், எதை குறைத்து மதிப்பிடணும் அப்படிங்கிறதும் பார்த்துக்கணும். எதை குறைச்சு மதிப்பிடுங்கிறதும் பார்த்துக்கணும். அப்படிலாம் செஞ்சு வந்தா தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். வாழ்க்கைக்கு ஒரு சுபிட்சம் கிடைக்கும். வாழ்க்கைக்கு ஒரு சுபிட்சம் கிடைக்கும். அதனால மீனராசி நேயர்களுக்கு மானசீகமா இந்த மாசத்துல எதையுமே எச்சரிக்கையோடு எடுத்துக்கொண்டா அது நல்ல பலனை கொடுக்கும். அதாவது உங்களுக்கு என்ன இப்ப தேவைன்னா, நேயர்கள் என்ன விரும்புறீங்கன்னா, அதாவது தடை இல்லாம ஒரு காரியம் ஜெயிக்க வேண்டாம், ஆனா அந்த காரியத்துக்கு தடையை குறைக்க வேண்டும். இதுதான் முக்கியம். ஒரு காரியத்தை வெற்றி அடைய வேண்டாம், தோல்வியும் அடைய வேண்டாம். அந்த காரியத்தை ஜெயிப்பதற்கு இல்லை தோற்பதற்கோ ஜெயிப்பதற்கோ அந்த நடைமுறையில் அதுக்கு என்ன தேவை? தடை இல்லா, தங்கு தடையின்றின்னு சொல்றோம் பார்த்தீங்களா கிராமத்துல, தங்கு தடையின்றி செல்ல வேண்டும். அப்ப தங்கு தடையின்றி செல்வதற்கு நம்ம என்ன செய்திருக்கணும்? புண்ணியம் செய்வார்க்கும் பூ ஒன்று நீர் உண்டு.
கொஞ்சம் பூர்வ புண்ணியங்கள் சேர்க்கணும், கொஞ்சம் பூர்வ புண்ணியத்தை சேர்க்கணும். அப்படி சேர்த்துட்டு வந்தா நிச்சயமாக மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு மத்தியம பலனை கொடுக்கும், மனதுக்கு நிம்மதியை கொடுக்கும், மனதுக்கு ஒரு பக்குவத்தை எடுத்து கொடுக்கும், பூரணத்தை இல்லை பரிபூரணத்தை கொடுக்கும். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. இப்ப நமக்கு ராகு திசையில ஐயா சொல்லியிருக்காங்க, சந்திர திசையில ராகு புத்தி, ராகு திசையில சந்திர புத்தி, கேதுல சனி புத்தி, சனி திசையில சந்திர புத்தி. அப்ப ஆன்மாவும் உடல் ரீதியாகவும் பாதிப்பு. அதே மாதிரி இங்க வந்து பாவக்கிரகங்கள், இங்க வந்து சாபக்கிரகங்கள், இங்க வந்து நிழல் கிரகங்கள், இங்க வந்து ஒளி கிரகங்கள். அப்போ ஒன்றோடு ஒன்று தொடர்பு வரும்போது அப்போ அவங்களுக்கு அந்த ஏழரை சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் அதிகரிக்கும் பொழுது மனது பாருங்க, ஒரு மனிதனாவது நிம்மதியா இருக்க முடியாதுங்க. எழுதிக்கங்க, ஒரு மனிதருக்கு நிம்மதி இருக்காது. இந்த சந்திரனும் சனியும் சந்திரனும் ராகுவும் சந்திரனும் கேதுவும் இந்த கிரகங்கள் நடக்கும்போது கிரக பலனே அதான் கிரகணம், சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் பாருங்க பாத்தீங்களா? அந்த கிரகணமே எதனால வருது? அவங்க வந்து பிடிக்கிறதுல வர்றது தானே. அப்ப நம்மள அவங்களுக்கே அந்த கதினா அப்ப நமக்கு எப்படி இருக்கும்? அதனாலதான் அந்த ஈஸ்வரன் சனீஸ்வரன் சம்பந்தப்பட்ட தசா புத்தியோ அது கண்டகச்சனியோ ஜென்மச்சனியோ பாதச்சனியோ எது வந்தாலும் பக்குவத்தோடு காரிய சித்தி மாலை, விநாயகருடைய காரிய சித்தி மாலை அந்த வழிபாடு பண்ணிட்டு வாங்க, வெற்றி உறுதியா கொடுக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல. காசிப முனிவர் சூரியனுடைய தந்தை, அதிதி சூரியனுடைய தந்தையாருடைய மகன் காசிப முனிவர். காசிப முனிவர் சாதாரண இல்ல, முழுக்க முழுக்க இறையருள் பெற்றவர். அவர் அருளிய விநாயகருடைய காரிய சித்தி வெற்றியை கொடுப்பதற்கு, சித்தியை கொடுப்பதற்கு, சக்தியை கொடுப்பதற்கு, அன்பை கொடுப்பதற்கு, பாசத்தை கொடுப்பதற்கு, உரிய நேரத்தில் உரிய விடையை கொடுப்பதற்கு உரிய மாலை காரிய சித்தி மாலை படித்து வந்தால் கனிந்து கணபதி உங்களோடு இருப்பார். அதுல மாற்று கருத்து அல்ல. எனவே ஒட்டுமொத்தத்துல இந்த செப்டம்பர் மாதத்துல நிச்சயமாக கவனமாக, நெகட்டிவ் தான் ரொம்ப முக்கியம், கவனமாக இருக்க வேண்டியவர்கள் நம்பர் 1 வந்து கவனமாக இருக்கணும்னா உங்களுக்கு மேசம், நம்பர் 2 சிம்மம், நம்பர் 3 விருச்சகம், நம்பர் 4 மீனா. மீதி இல்லை உள்ளவங்க கொஞ்சம் கொஞ்சம் கவனமா கொஞ்சம் கொஞ்சம் பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு அவங்களுக்குரிய வேலை செய்தால் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.